ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ஸ்பீச் வந்து அமரன் படத்தில் வந்து பேசினாங்கல்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டில் ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட நம்ம சிவகார்த்திகேயன் வந்து கமல் சாரால் ஐடியாலஜியில் ரொம்ப வந்து பிரேக் த்ரூ ஆகி இனிமேல் வந்து நான் கமல் சார் செஞ்சதை ஓரளவுக்காச்சும் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி அவர் வாயிலேருந்தே வந்துருச்சு. ஸோ ஒரு சூப்பர் ஸ்டார் ரசிகரான நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் கமல் சாருடைய சினிமாவுக்கு உள்ளே வந்து அவர் கற்றுக்கிட்ட அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து அவருடைய பயணத்தில் நான் வந்து ஓடிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து வேறு லெவலில் ஒரு ட்ராக் ரெக்கார்டு. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்தது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே பேசிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அமரன் ஈவெண்ட்டில் சிவகார்த்திகேயனுடைய ஸ்பீச்சு, சம்பளம் ஒழுங்காக கொடுக்குறாரு கமல் சார், அவர் காட்டின பாதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா பயணம் பண்ணும் போல் தோணுது. முதல் இனிஷியலாக கமல் சாருடைய படம் வந்து எனக்கு புரியாமல் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வளர வளர எனக்கு வந்து அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து அந்த கண்ணோட்டம் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரை அவ்வளோ தூரம் பற்றோட நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னா, அவர் ஜெயிச்சா அந்த பணத்தை தூக்கி சினிமாலே போடுறாரு. அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய இம்பேக்ட். இந்த அமரன் படத்தை எப்படியாச்சும் வெற்றியடை வைக்கணும். ஏன்னா என்ன மாதிரி பல அறிமுக ஹீரோக்களை கண்டிப்பாக கமல் சாருடைய ஆர்கேஎஃப்ஐலேருந்து பண்ணுவார். அந்த மாதிரி நம்ம ஒரு வெற்றி எடுத்து கொடுத்தோம்னா அதுக்காக நான் வந்து ஓட ஆரம்பித்தேன். அப்புறம் கமல் சாரை கற்றுக்கிட்டு அவருடைய பயணம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் ஒருத்தன் வந்து வரைய முடியாது, கமல் சார் மாதிரி ஒருத்தன் பிறந்து வரவே முடியாது. பட் அவருடைய பயணத்தில் அப்படியே கொஞ்சம் பின்னாடி என்ன பண்ணியிருக்கார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து இப்போ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்களுடைய ஒரு ரசிகன் ஆயிட்டேன் அப்படின்றத ஓப்பனாக சொல்லாமல் முழுக்க முழுக்க இனிமேல் டிஃப்ரெண்ட்டாக சிவகார்த்திகேயன் வந்து இந்த போட்ட உழைப்போட பல மடங்கு உழைப்பு வந்து போடுவேன். கமல் சாருடைய பேரை என்றைக்குமே நான் வந்து கெடுத்துட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய விசிறியாக மாறிவிட்டார் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க தோணுது. ஏன்னா எந்த ஒரு ரசிகனுக்கும் அவனுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட கமல் சாரோட ரசிகர்களே கமல் சார் கொடுக்கல. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்களுடைய டேலண்ட்டை பார்த்துட்டு சரி ஓகே இது கரெக்டாக இருக்கும் அப்படின்றது அப்போ கூட கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் கொடுத்துருக்காரு. அவர் தான் சொல்கிறல ஊதா கலர் ரிப்பன் எப்படி அப்படின்ட்டு. அதுக்கடுத்து கான்ஃபிடென்ட் ஆகி அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பயங்கரமாக இருந்தது கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி யாருமே அதை வந்து செய்ய மாட்டாங்க. பட் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்ட்டை பார்த்துட்டாருன்னா அதுக்கடுத்து அவருக்கான அந்த ஒரு முக்கியத்துவத்தை வந்து கொடுப்பார் அப்படின்றதுல இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆக்டர் மகேந்திரன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு ஹீரோ மிஞ்சி போனால் அந்த ஹீரோ வந்து ஹீரோயினோட ஆக்டிங் சொல்லி கொடுத்து மெருகேற்றுவார். அப்படி இல்லையா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அவருக்கு, அவரை வந்து கொஞ்சம் மெட்டர்மெண்ட் பண்ணுவார். மற்றபடி ஹீரோ வேறு எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் மாதிரி. அவர் நூக் அண்ட் கார்னரில் ஒரு பையன் நின்றுட்டு இருந்தால், ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தால் அவங்களையும் பெர்ஃபார்ம் பண்ண வைப்பார், அந்த ஃப்ரேமில் கொண்டு வருவார் அப்படிங்கிறத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து செஞ்சு சொல்லியிருக்காரு. அதே தான் கமல் சாரோடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசின ஒரு விஷயம். சிவகார்த்திகேயனும் சரி, சாய் பல்லவியும் சரி, அவர் கொடுத்த அந்த ஸ்பேஸ் வேற லெவல். ஆண்டவர் ஆண்டவர் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அடுத்து எட்டாவது வருஷம் மக்கள் நீதி மய்யம் அடி எடுத்து வைக்குது. நாளைக்கு தலைவர் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தெரியல. மூன்றரை மணிக்கு சொல்லியிருக்காங்க. நான் கொஞ்சம் லேட்டாக ஒரு மூன்றரை மணிக்கு அந்த டைம் அங்கே வருவேன். ஆழ்வார்பேட்டைக்கு நான் கண்டிப்பாக பார்க்கணும். கமல் சாரை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக விசிபிளாக நம்ம வந்து பார்த்துட்டு ஒரு அட்டன்ஸ் போடுவோம். நம்மளை வந்து வேறு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு கமல் சார். ஸோ ஒரு ஹாய் சார் அப்படின்ற மாதிரி ஒரு சல்யூட்டை போட்டு அங்கே மேபி கமல் சார் ரசிகர்கள் நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம் நாளைக்கு. ஸோ கண்டிப்பாக வாங்க, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அரசியல் சார்ந்த நகர்வுகள் பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம் நாளைக்கு பார்த்துட்டு, ஓகேவா? அடுத்து Bigg Boss season nine Tamil அடுத்து வரக்கூடிய சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கை மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கலர்ஸ் தமிழ் ஏற்கனவே ஏற்று சீசன் வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ புது சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கலர்ஸ் தமிழில் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேபி ஹோஸ்ட் சேஞ்சஸ் இருக்குமா, என்ன கமல் சார் வரப்போகிறாரா திருப்பி, இல்லை விஜய் சேதுபதி கண்டினியூ பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த கேள்விகளும் நம்ம வந்து இப்போ போக விரும்பலை. அப்படி இருந்தாலும் பிக் பாஸ் விஜய் டிவிலேருந்து கலர்ஸ் தமிழுக்கு மாறுது அப்படின்ற தகவலை உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுதான் நமக்கு அடுத்த லேட்டஸ்டான அப்டேட். அப்புறம் செல்வராகவன் ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு, அது என்ன போஸ்ட்னா, கெட்ட பையன் சார் இந்த காளி அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் ஒரு டைலாக் பேசிட்டு, எனக்கு கை கால்லாம் இல்லைன்னு நினச்சிங்களா, நான்லாம் வேறு லெவலில் வருவேன் அப்படின்ற மாதிரி அதை பேசியிருப்பார்ல. அது வந்து கமல் சாருக்கு பதிலடின்ற மாதிரி. ஏன்னா கமல் சார் வந்து சாய் பல்லவியை குறிப்பிட்டு பேசும் பொழுது சாய் பல்லவியோடைய படங்கள் வந்து சரியாக போகலை அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தார், ஞாபகம் இருக்கா? அதை ஒரு படம் சூர்யா படம், அது வந்து செல்வராகவனுடைய படம் என்ஜிகே அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷுடைய படம். ஸோ ரெண்டுமே சம்மந்தம் இருக்குது. அதனால் கமல் சாருடைய இதுக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காரா செல்வராகவன் அப்படின்ற மாதிரி. ஏங்க அவரே மார்க்கெட் இழந்து இருக்கார், அவருடைய மார்க்கெட் வந்து எடுத்து எடுத்துகிட்டு வரணுன்ட்டு ஒரு ஆக்டராக தான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கார். தனுஷே டேரக்டர் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஏதோ வந்து ஒரு விரக்தியில் அவர் ப்ரொடியூசரை பார்த்துருப்பார், போட்டிருப்பார். அதை விட்டு கமல் சாருக்கு தான் அதை போட்டார், கமல் சார் வந்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சும்மா அது க கிளப்பி விட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படிங்கிறது தான் சரியா. அதை வந்து நம்ம அப்படியே அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்து அட்லி, சல்மான் கான், கமல் சார், ரஜினிகாந்த் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு படம் இருந்தது இல்லை, அது ஆக்சுவலாக ட்ராப் ஆகிடுச்சான். அது ஏதோ ஹாலிவுட் படம் பண்ண போகிறாங்க அட்லி, இப்போ வந்து அது ட்ராப் ஆகிடுச்சு. ஏன்னா டேட்ஸ் இஷ்யூங்க. ஏன்னா இப்போ கல்கியே நம்ம நாகேஷன் அவர்கள் டைரக்டர் வந்து அமிதாப் பச்சன், பிரபாஸ் மற்றும் கமல் சாருடைய டேட் வாங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஹெவி ஆளுங்கிறப்ப டேட்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டாவது பிப்ரவரி நம்ம மால்டீவ்ஸில் வந்து நடக்குது. அதில் கமல் சாருக்கு ஒரு ஜாக்பாட் என்ன அப்படின்னா விக்ரம் படம் திரையிடப்பட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ வேறு லெவல். யாராவது மால்டீவ்ஸில் இருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு தேட்டரில் வந்து அதை வந்து திரையிட போகிறோம் திரையிட போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம். அடுத்து வந்து மக்கள் நீதி மையத்தில் கமல் சார் கொண்டு வந்தார்ல மகளிருக்கான உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரியே சிங்கப்பூர்லேயே வந்து மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸ். எப்படி பார்த்தீங்களா, வேறு லெவலில். அதே மாதிரி பார்த்திபன் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கமல் சார் மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் விக்ரம் மாதிரி ஒரு படம் அவர் கிடைச்சது, நம்ம எனக்கு ஒரு படம் கிடைக்கும் கான்ஃபிடென்ட்டாக பேசியிருக்காரு. ஸோ கமல் சார் மாதிரியே பார்த்திபன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு படங்கள் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். பட் கமல் சாருக்கு ஒரு படம் அடிச்சிருச்சு பயங்கரமாக அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன மாதிரி இருந்தார். ரொம்ப ட்ரை பண்ணார். பட் விக்ரம் வந்து அவருக்கு வந்து கொடுத்தது ஒரு வாழ்நாள் போட்ட எஃபர்ட்டுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட் கொடுத்துச்சுல, அந்த மாதிரி எனக்கும் வந்து இருக்குன்னு சொல்லி அவர் வந்து கேட்டிருக்காரு. So that is good. But Kamal சாரோடைய dedication அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் ஒன்று தான். பார்த்திபன் மாதிரி ஒரு ஒரு படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கமல் சார் புதுமையை புகுத்துவார். பட் பார்த்திபன் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ கம்பேரிசனே இங்கே வந்து பார்த்திபன் கமல் சார் கம்பேர் பண்ணுறதே நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. பட் it's okay, அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து அதை சொல்லியிருக்காருன்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். பட் நான் சொல்கிறேன் ஓகேங்களா, இது ஒரு பார்த்திபன் அவர் லேட்டஸ்ட்டாக பேசின ஒரு விஷயம். அடுத்து தக் லைஃப் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேம்லேருந்து எடுத்திருக்காங்களாம். ஐகானிக் கேம், அதுவும் ரெட் டெட் ரெடம்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கேம்லேருந்து சீன்ஸ்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எது எடுத்தாலும் சரி இன்ஸ்பைரேஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ குறிப்பிட்டு ஒரு படம் எடுக்கணும்னா கூட ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அது வந்து இல்லாமலாம் இருக்காது. அதில் தக் லைஃப் வந்து எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பாக்யராஜ் அவர்கள் சப்பானி கேரக்டரில் நம்ம கமல் சாருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருல்ல, அதை பார்த்துட்டே பல்ஸ் பார்த்துட்டாராம் பாக்யராஜ் அவர்கள் பெரியாளாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரிஹர்சல் எல்லாமே பாக்யராஜ் செஞ்சதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி கமல் சார் காட்டினதை பாக்யராஜ் அவர்கள் இப்பயும் மிகைப்படுத்தி பேசுவார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. So that is good. அடுத்து பாலிவுட் இயக்குனர் ஆனந்த் காந்தி அவர்கள் தமிழ் சினிமா துணிச்சலாக சில முடிவுகள் வந்து எடுத்திருக்கு. ஏன்னா அந்த டைமில் ம மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி எந்த ஒரு படமும் வந்து பாலிவுட்லேயும் சரி ஹாலிவுட்லேயும் சரி ஒரு ரிஸ்க் எடுத்து அவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பெருசாக போட்டுருவாங்க. சின்ன பட்ஜெட்டில் அந்த மாதிரி தமிழ் சினிமா ஒரு துணிச்சலாக ஒரு விஷயம் பண்ணுச்சு, அந்த மாதிரி பண்ண தவறிட்டாங்கன்ற மாதிரி பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்து கமல் சார்லாம் மிகைப்படுத்தி பாராட்டியிருந்தார். அடுத்து நேஷனல் அவார்டு கமல் சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தினமலர் பத்திரிகையில் இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் விஷ் பண்ணி ஒரு பெரிய இதில் வந்து போட்டிருக்காங்க.
அது புதுசாக இருந்துச்சு நான் பார்க்குறதுக்கு. அதை நான் வந்து இந்த தமிழில் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும் தான். அடுத்து வந்து எஸ் வி சேகர், கமல் சாரோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நூறு சதவீதம் அவருடைய உழைப்பு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக பேசியிருக்காரு. நிறைய பேர் வந்து அவர் நடித்தாலே ஓடுது அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அதற்கான எஃபர்ட் வந்து முழுக்க முழுக்க அவர் போட்டது தான், வேறு யாருமே கிடையாது அவருக்கெல்லாம் பக்கபலமாக அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. That is good. அடுத்து ஸ்டார்ட் அப் சிங்கம் சொல்லிட்டு விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் வருதுல்ல, அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் அந்த கேட்டகரியில் கமல் சார் வந்து அது எப்படின்னா ஒரு ப்ரோக்ராம் யாராவது ஆரம்பிக்கிற ஒரு ஐடியா கொடுத்தாங்கன்னா அதை வந்து காசு கொடுத்து எடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபினான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் கமல் சார் அப்ரோச் பண்ணுறாங்க ஒரு என்டர்டைன்மெண்ட் கம்பெனி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பட் அது எந்தளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. அது வந்த பிறகு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.